பாண்டிய மன்னன் தலையாங்கனத்து போரை வெற்றி பெற்று அவன் நாட்டுக்கு திரும்பத்துல அவன் நாட்டு பிரஜைகள் எல்லாமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. மகிழ்ச்சியில் கொண்டாடினாங்க. ராத்திரி பகல்னு பார்க்காம ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடி இருந்தாங்க. நாட்களும் கடந்துருச்சு. மன்னனும் வளர்ந்துட்டான். இப்போ அந்த நாட்டில் என்ன நடந்துச்சுன்னா, என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் மன்னன் உடனே போர் அறிவிச்சிடறான். இதனால நாட்டு பிரஜைகள் எல்லாம் பயந்தாங்க. ஏன்னா எந்நேரம் நம்ம வேல் தூக்கணும், எந்நேரம் நம்ம அம்பு எடுக்கணும், எந்நேரம் கத்தி எடுக்கணும்னே தெரியாமல் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்ட புலவர்கள் மன்னனை எப்படியாவது மாற்றணும், மன்னன் போரை கைவிட்டுட்டு மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்க்கணும், நம்ம நாட்டோட வளத்தை பெருக்கணும், அதுக்கு என்ன செய்யலான்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இறுதியாக புலவர்கள் சேர்ந்து முடிவெடுத்தாங்க, மன்னனுக்கு திருமணம் செய்து வச்சா அவன் கண்டிப்பாக போருக்குள்ளெல்லாம் போக மாட்டான், தன்னோட வீட்டை பார்த்துக்கிட்டு நாட்டை பார்த்துக்கிட்டு நாட்டை வளப்படுத்துறதுலே முக்கியமாக இருப்பான்னு நினச்சாங்க. அதே போல் மன்னனுக்கும் திருமணம் பண்ணி வச்சாங்க. திருமணம் ஆன அப்புறமும் அவன் உடனே என்ன ஒரு பிரச்சனைனாலும் உடனே போரை தான் கையில் எடுத்தான். அமைதிங்கிற ஒரு வார்த்தைக்கு இடம் இல்லாமல் இருந்தான். இதை பற்றி புலவர்கள் மன்னனிடம் போயிட்டு நேராக பேசுறதுக்கு பயந்தாங்க. அதனால நெய்தல் ஓரத்தில் வாழ்கிற மக்கள் அழைச்சு நீங்கள் மன்னன்ட்ட பேசுங்க, அதனால அவன் மாறலாம்னு சொன்னாங்க. இந்த நெய்தல் ஓரத்தில் வாழ்கிற மக்களோட கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வாழ்வாதாரமே மீன் பிடித்தலும் முத்து எடுத்தலும் தான். இவங்க எடுக்கிற முத்துல பாதிக்கு பாதி மன்னனுக்கு போய் சேர்ந்துடணும், மீதி இருக்கிறது தான் அவங்களுக்கு உதவும். அந்த நெய்தல் பகுதியில் வாழ்ந்த அங்கே இருக்கிற ஒரு பெரியவர் போயிட்டு மன்னர்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. மன்னா, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் போர்லேயே நீங்கள் ஈடுபடுறீங்க, ஆனால் எங்களோட வாழ்வாதாரத்தை கவனிக்க மாட்டேங்கிங்க. இனிமேல் நாங்கள் உங்களுக்கு முத்து கொடுக்குறத நிப்பாட்ட போகிறோம். நீங்கள் எப்போ எங்களோட வாழ்வாதாரத்தை பார்க்குறீங்களோ அப்போதான் உங்களுக்கு திரும்ப நாங்கள் முத்தை கொடுப்போம்னு சொல்கிறான். உடனே மன்னன் கோபம் அடைஞ்சிடறான். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் மன்னன் அமைதிங்கிற பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லாமல், நீ எனக்கு முத்து கொடுக்க நிப்பாட்டினா இந்த நாட்டுடைய மன்னனை நான் உன்னை கடுமையாக தண்டிப்பேன்னு சொல்கிறான். வந்த பெரியவரும் என்னன்னாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாரு. மறுநாளே மன்னன் நெய்தல் ஓரத்தில் வாழ்கிற மக்கள் மீது தன்னோட படைகளை அனுப்பி அவங்கள எப்படியாவது நம்ம களி கொண்டு வரணும்னு சொல்கிறான். உடனே படைகளும் அங்கே போகுது. ஆனால் அங்கே நடந்ததே வேற. நெய்தல் பகுதியில் வாழ்கிற அனைத்து மக்களும் அங்கே ஒன்றா கூடி மன்னனோட படையை எதிர்க்க தயாராகிட்டாங்க. இதை கேட்ட மன்னன் ரொம்ப கோபமடைஞ்சு அவங்கள தாக்குங்கன்னு சொல்கிறான். அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஒரு சிறிய போரே உருவாச்சு. அந்த போர்லையும் பாண்டிய மன்னனே வெற்றி பெறுறான். இதெல்லாம் பார்த்த புலவர்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வாயடைச்சு நின்னாங்க. இவனுக்கு திருமணம் பண்ணி வச்சாவது மனைவியும் பார்த்துக்கிட்டு நாட்டு மக்களுக்கு தேவையானது செஞ்சுக்கிட்டு நாட்டை வளப்படுத்துவான்னு பார்த்தா இப்போ மக்களையும் தாக்கியிருக்கான். இவன் என்ன செய்யன்னு தெரியாமல் புலவர்கள்லாம் யோசித்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நக்கீரருங்கிற ஒரு புலவர் இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மன்னங்கிட்ட போயிட்டு ஒரு பாடலை பாடுறாரு. அந்த பாடலோட பேர் தான் நெடுநல்வாடை. வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி பொய்யா வானம் புதுப்புயல் பொழிந்தன ஆர்கலி முனைய கொடுங்கோர் கோவலர் ஏருடை இனநிறை வேறுபுலம் பரப்பி புலம்பெயர் புலம்போடு கலங்கிக்கோடல் நீடிதழ் கண்ணீர் நீரலை கலவா மெய்க்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைக்கொள் கொல்லியர் கவுள்புடையு நடுங்க. இந்த பாடல் வரிகள் அந்த நெடுநல்வாடையில இடம்பெற்றுள்ள முக்கியமான பாடல் வரிகளாகும். இந்த பாடலோட விளக்கம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மேகங்கள் எல்லாம் சேர்ந்து உலகம் குளிரும்படி ஒரு மழையை பொழியுது. அதனால அந்த இடம் ஃபுல்லாக ரொம்ப குளிராக இருக்குது. மக்கள் வெளியே வர முடியல, அவங்களோட அன்றாட வேலைகளை பார்க்க முடியல. அந்த நேரத்துலையும் ஆடு மாடுகள் பசியை தீர்க்கிறக்காண்டி மேய்ப்பர்கள் அனைவரும் சேர்ந்து பள்ளமான இடத்த விட்டு மேடான இடத்துக்கு தங்களோட ஆடு மாடுகளை மேய்ச்சி போகிறாங்க. ஏன்னா மழை நேரத்தில் பள்ளங்களில் தண்ணி தேங்கிக்கும். அதனால தான் மேய்ப்பர்கள்லாம் சேர்ந்து தங்களோட நிறைகளை மேடான இடத்த பார்த்து கூட்டு போகிறாங்க.
அந்த நேரத்தில் மரத்து மேலே உட்காந்துருக்க பறவைகள் எல்லாமே குளிரால் உறைஞ்சி போகுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற குரங்குகள் எல்லாம் பனியில் உறைஞ்சி மரத்துலேருந்து கீழே விழுது. அதே நேரத்தில் ஒரு கன்று தன் தாயிடம் போயிட்டு பால் குடிக்குது. அப்போ அந்த நேரத்தில் அந்த தாய் கன்று குளிரால் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் தன்னோட கன்றையே உதைத்து தள்ளுது. அங்கே இருக்கிற மேய்ப்பர்கள் குளிர்லேருந்து தங்களை தற்காத்துக்குள்ள ஒரு தீயை மூட்டி அதை சுற்றி எல்லாரும் அமர்ந்திருக்காங்க. அப்பயும் அவங்க குளிரால் அவங்க பற்கள் எல்லாம் ஒரு பறை எப்படி அடிக்குமோ அது போல நடுங்குச்சான் அப்படின்னு நக்கீரர் சொல்றாரு. இப்படி நாட்டு மக்களை பற்றி சொல்லிட்டு அப்புறம் மன்னனை பற்றி சொல்ல நக்கீரர் ஆரம்பிக்கிறாரு. மன்னன் போர் பண்ணிட்டு புரிஞ்சுக்கிட்டு நாட்டிலேருந்து ரொம்ப தூரம் இருக்கிறான். அப்போ இந்த நாட்டில் இருக்கிற தலைவி மன்னனோட நினச்சி ரொம்ப துயரத்தோடையும் கவலையோடையும் இருக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் கேட்ட மன்னன் தன்னோட தலையை அசைச்சு அந்த அவையை வந்து கலைக்கிறாரு.